சார் ஒரு 800 ரூபா மட்டும் ரெடி ஆகி
டேய், நான் அடிச்சிடும் கண்டிப்பா. நான் சும்மா வந்து தொல்லை பண்ணி வச்சுக்க, வேற மாதிரி பண்ணி போறேன்.
800 ரூபா சார் ரெடி பண்ண
கிளம்புடா மல. சும்மா தேவையில்லாம பண்ணிக்கணுமா?
சார். சாரி சார், இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் சார்.
ஏய், இப்ப அண்ணா எனக்கு என்ன 12,000 என்ன கிளம்புடா. சும்மா சொல்லிக்கிறேன், சும்மா சும்மா தேவையில்லாம பண்ணி. 4000 ரூபாய் இருந்தா பாரு, இல்லைன்னா போயிட்டே இரு. நாளை காலையில வா போ. 12,000 ரூபாய் டிராபிக் கேஸ் போட்டா உனக்கு 12,000 ரூபாய் உனக்கு கேஸ்.
சார் அப்படி இல்லை சார், நீ வண்டி மேலே ஃபைன் போட்டிங்கன்னா நான் கட்டிடுறேன் சார்.
சும்மா இது பேசிக்கணுமா? இல்ல
இல்லை கையில் இருக்கிறதுன்னா கொடுத்துட்டு போகணும் சார். அது சார் நான் சொல்கிறேன்.
புரியல.
வண்டி மேலே ஃபைன் போட்டீங்கன்னா நான் அப்புறமா கட்டிடுறேன் சார்.
அதுதான் நாளைக்கு வந்து ஃபைன் போட்டு தருவாங்க. நாளைக்கு வாங்கி எடுத்துன்னு போ, கிளம்பு.
சார் இப்போவே பில் போட்டு கொடுத்தீங்கன்னா
என்ன
நான் கட்டிட போகிறேன் சார்.
இப்பயே பில் போட்டு தரேன் உனக்கு. நான் வண்டி கொடுக்க மாட்டாங்களா?
இப்போ கட்டினா கொடுத்தா சார்.
எப்படி கூட வண்டி கொடுக்க மாட்டாங்களா தம்பி? உனக்கு வண்டி தானே இப்ப இம்பார்ட்டன்ட். உனக்கு வண்டி கொடுக்க மாட்டாங்க எப்படி இருந்தாலும். உனக்கு இப்ப பில்லே போட்டு கொடுத்தாலும் வர வச்சு உனக்கு பில் போட்டு கொடுத்தாலும் உனக்கு வண்டி கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சுக்க முதல்ல. நீ பில் போட்டா அந்த பில்லுடைய அமௌண்ட் போயிட்டு ஏற்பாடு பண்ணி கட்டிட்டு வந்து ரெசிப்ட் கொடுத்தா தான் உனக்கு அப்புறம் திரும்ப வண்டி கொடுப்பாங்க.
சார் அது இல்லை சார், இது பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வேற யாராச்சும் கூட வண்டி எடுத்து போகலாம்ல சார்.
எந்த வண்டி எடுத்துன்னு போவாங்க?
வேற யாராச்சும் குடிக்காத ட்ரிங்க் பண்ணாதான் வேற யாராச்சும் வந்து கூட வண்டி எடுத்து போகலாம்ல சார்.
எங்க வண்டி எடுத்துன்னு போவாங்க?
இந்த வண்டி சார், இப்போ என்னோட பைக் சார்.
எந்த வண்டி எடுத்துன்னு போவாங்க? அது எப்படி எடுத்துன்னு போவாங்க?
சார் ட்ரிங்க் பண்ணாதான் வண்டி வந்து வண்டி எடுத்துட்டு போகலாம் சார். அவங்களோட உரிமை சார்.
சும்மா பேசி டென்ஷன் பண்ணாத. நான் தெளிவா சொல்லிட்டேன்.
இருக்கிற அமௌண்ட் அவ்வளோ தான் சார் இருக்கிறத கட்டிட்டு 800 ரூபா இருக்குது சார்.
எவ்வளவு வச்சுருக்கிற? எதுக்கு அது?
அதான் சார் இருக்கு சார்.
இப்பயும் சரி, நாளை காலையில சரி. அடே போடா சொல்ல போடா, இப்படி போடா.
நான்
சும்மா சொல்லி கால் பண்ணிக்கிறேன்.
சார் தேவையில்லாம அடிக்கலாம் அடிக்காதீங்க.
ஏய், போறது தெரியல, உன்னை அடிக்கல.
அடிக்கலாம் அடிக்கக்கூடாது சார்.
கிளம்பு கிளம்பு.
இல்லை அடிக்கக்கூடாது.
அடிக்கல உன்னை, கிளம்பு.
இருங்க, உங்களோட டியூட்டியை நீங்க பாக்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல
ஏய் போடா போடாங்க போடாங்க சொல்றல. இல்ல இந்த மாடா மனுஷன் அவனை கத்திக்கிட்டு
ஏய் போடா நவீன்.
சார். நீங்க கத்தல இல்லை சார்.
உனக்கு குஷியா நினைக்கிறான். ஏய், உன்னை குஷியா நினைக்கிறேன்.
சார் அடிக்க வேண்டிய வேலையை வந்து இதெல்லாம் தேவையில்லாத இது வேலை
எவ்வளவு வச்சுக்கணுமா? ஏய், மெல் வச்சு அடிப்போம் உனக்கு கண்டிப்பா. நான் உனக்கு பொறுமையா சொல்லிக்கிறேன் ஓட்டானே,
ஏய் என்னடா பேசுகிற
சார். நீங்க பொறுமையா தான் சார் சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் பொறுமையா தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்
புரியுதா? நான் பொறுமையா சொல்லிக்கிறேன் ஓட்டா. என்ன சொல்லிக்கிறீங்க? ஏய் போடா
சார்? அவன் எது? யோ நவீன
சார்.
போடா முதல்ல போடா, முதல்ல கூட்டு போடா.
நீ போயா நவீன. ஏய் போயா நவீன.
டேய் இருடா சார், நீங்க சொல்றது ஓகே.
ஏய்
நான் சார் முடிஞ்சா உங்களால அடிங்க.
போடா. ஏய்
இங்க பாருங்க,
ஏய், கண்டிப்பா நீ வாங்க போற, கண்டிப்பா நீ.
ஏய்
ட்ரிங்க் அண்ட் டிரைவுக்கு இது கேஸ் போறதுன்னா போட்டுங்க.
ஏய், இது மட்டும் பண்ணு உனக்கு.
ஆண்டவா
இது மட்டும் போட போட. ஏய், இதெல்லாம் பாடம் பண்றது நாய்.
என்னடா பண்ணுகிற நவீன?
நான் சொல்லிட்டு இருக்கேன், அவரு கேட்கவும் மாட்டாரு
என்ன சொல்றேன் உனக்கு? என்ன கேக்குறேன்?
போடா. சரி சரி சரி
என்ன கேக்குறேன்?
சார். இப்ப அடிக்கிறீங்க,
ஏய், போடா போடா. ஏய்,
இப்ப எதுக்கு அடிக்கிறீங்க
சொல்லி கேஸ் போட்டானே.
சார்?
ஏய், ஏய், போடா. என்ன சொல்லி ஓட்டானே நானு?
சார் கரெக்டா
பொறுமை சொல்லி ஓட்டானே நானு.
சார் நான் என்ன சொல்றேன் நீங்க
ஆமா சார்.
உடனே ஒரு அடிக்கூடாது, பேசணும் சொல்லி ஓட்டானே
புரிஞ்சிக்க மாட்டீங்க. எதுக்கு நீங்க கை வைக்கிறீங்க
ஆமா.
நானு. சும்மா தேவை
சார்?
போடா.
பண்ணிக்கிறோமா?
எதுக்கு இப்ப கை வைக்கிறீங்க?
கை வைக்கிறேன் போ.
ஐயோ நவீன
ஏய்
இப்ப எதுக்கு நீங்க கை வைக்கிறீங்க சார்?
உடியா, ஐயோ காலையாவது வந்து வாங்கிக்கல உடியா.
ஒரு பப்ளிக் மேல எப்படி கை வைக்கலாம் நீங்க
ஐயோ
ஏய் ஏய்,
யோ நவீன
சார்?
போடா.
என்ன சார்
ஏன்டா இப்படி பண்ற?
மொபைல் மேல எதுக்கு கை வைக்கிறீங்க?
என்ன பண்ணுகிற நீ?
சார், இல்ல.
என்ன பண்ணுகிற நீ?
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய், வாடா டேய், காலைல வந்து வண்டி எடுத்துக்கலாம்டா, போடா. டேய். காலைல வந்து எடுத்துக்கலாம்டா, போடா.
சார், ரெக்கி டிரைவ் கேஸ்
காலைல வந்து எடுத்துக்கலாம்டா, போடா. காலைல வந்து எடுத்துக்கலாம்டா, வாடா. ஏய், வாடா, எப்பா.